வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் அருகே துறையூர் பகுதியைச் சேர்ந்த 11வது வார்டு கவுன்சிலர் அமரேஷ்குமார் தலைமையில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நாளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் புகார் மனு அளித்துள்ளனர். இம்மனுவில், எங்கள் ஊரில் 300 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். காலையிலும் மாலையிலும் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் செல்லும் ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவருக்கும் போதிய பஸ் வசதி இல்லாமல் எங்கள் ஊரில் வேண்டுமென்றே நிற்காமல் எஸ்எஃப்எஸ், ஐஎஸ்எஸ், தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் செயல்படுகின்றன. பேருந்துகள் நின்று செல்ல வேண்டும் என்று ஆணை அறிவித்ததை மீறி பொதுமக்களுக்கு இடையூறாக பேருந்துகள் இயங்கி வருகின்றன என்று அந்த பகுதி சுற்றுவட்டார பொதுமக்கள் கோரிக்கை தெரிவித்தனர். தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் பொதுமக்கள் சார்பாக போராட்டம் நடைபெறும் என்றும் தெரிவித்தனர்.
பஞ்சாயத்துக்கு உட்பட்ட துறையூர் கிராமத்துலேருந்து வரோம். நான் 11வது வார்டு உறுப்பினராக இருக்கேன். எங்கள் ஊரில் ஒரு போக்குவரத்து வசதி இல்லாமல் பெண்களும் குழந்தைகளும் வந்து வேலைக்கு செல்கிற, தனியாருக்கு வேலைக்கு செல்கிற பெண்களும் இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்கிற பெண்களும் இருக்காங்க. இது போக பள்ளிக்கு செல்லக்கூடிய பெண்கள் இருக்காங்க. இவங்களுக்காக வேண்டி அந்த பேருந்து வந்து நிற்காம இருக்குது. என்னென்னா கோயில்பட்டி மற்றும் கயத்தார், விளாத்திக்குளம் மார்க்கமாக செல்லக்கூடிய நிற்க அந்த பஸ்ஸெலாம் நிற்கணும்னு ஜிஓ வந்திருக்கு. அந்த ஜிஓ எங்கள் கையில் கூட இருக்குது. அந்த ஜிஓ வந்து வெறும் பொய் வார்த்தையாக தான் இருக்குது. இதை வந்து அதிகாரிகள் நடைமுறைப்படுத்த மாட்டேங்காங்க. இதை வந்து அரசு கவனத்தில் கொண்டு இதை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தி தருமாறு தமிழக அரசு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.